ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். 451*603 என்ற எண்ணானது 9ஆல் வகுப்படும் எனில் ஸ்டார் என்ற குறியீட்டின் மிகச்சிறிய மதிப்பை காண்க. ஒரு எண் வந்து எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் அது 9ஆல் வகுப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு விதி இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். ஒரு எண்ணின் இலக்கங்களின் கூடுதல் 9ஆல் வகுப்படும் எனில் அந்த எண் 9ஆல் வகுப்படும். இதுதான் அதுக்கான விதி. இப்போ இந்த எண்ணோட இலக்கங்களை வந்து நம்ம கூட்டணும் அப்படின்னா வர்ற விடை 9ஆல் வகுப்படக்கூடிய எண்ணாக வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த எண் வந்து 9ஆல் வகுப்படும். இப்போது 4 கூட்டல் 5 கூட்டல் 1 கூட்டல் ஸ்டார் கூட்டல் 6 கூட்டல் 0 கூட்டல் 3 கூட்டினோம்னா 4 + 5 9, 9 + 1 10, 10 + 6 16, 16 + 3 19. நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 19 ப்ளஸ் ஸ்டார். இப்போ இந்த 19ஓட எந்த எண்ணை கூட்டினா அது வந்து 9ஆல் வகுப்படக்கூடிய எண்ணாக இருக்கும்னு பார்க்கணும். அதாவது 9ஆம் வாய்ப்பாடில் வரக்கூடிய எண்ணாக இருக்கணும். 9, 18, 27, 36 இந்த மாதிரி. இப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏவை கூட்டி பார்ப்போம். 19 + 2 21. இது 9ஆம் வாய்ப்பாடில் வராது. அப்போது இது நமக்கு விடை கிடையாது. 19 ப்ளஸ் அடுத்த ஆப்ஷன் 5, இதை கூட்டினோம்னா 24. இதுவும் நமக்கு 9ஆம் வாய்ப்பாடில் வரல. அப்போ இதுவும் விடை இல்லை. 19 + 7 26, இதுவும் நமக்கு 9ஆம் வாய்ப்பாடில் வரல. அப்போ இந்த ஆப்ஷனும் தவறு. 19 + 8 27, இது 9ஆம் வாய்ப்பாடில் வருது. அப்போ இந்த ஆன்சர் தான் ரைட்டு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.